வாங்க, சூப்பரான தர்பூசணி ஜெல்லி வெயிலுக்கு இதமாக குளு குளுன்னு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல இருபது கிராம் அகரகரை கட் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. ஒரு தர்பூசணி பழம் முழுசாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் உள்ளே இருக்கிற அந்த சதை பகுதியை மட்டும் நம்ம இந்த மாதிரி கரண்டி வச்சோ இல்லை எப்படி உங்களுக்கு விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த தர்பூசணியில் இருக்கிற ஜூஸை வந்து நம்ம எடுக்கணுங்க. எடுத்துகிட்டு திரும்ப நம்ம அந்த பழத்துக்குள்ளேயே ஊற்றி ஜெல்லியை வந்து ஃபிட் பண்ண போகிறோம். இப்போ இதை மிக்ஸி சாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இந்த பழத்தில் உள்ள எனக்கு விதைகள் இல்லை, சின்ன சின்ன விதைகளாக இருக்கவும் நான் அப்படியே போட்டுட்டேன். உங்களுக்கு பெரிய விதைகளாக இருந்தால் நீங்கள் எடுத்துகிட்டு அரைச்சிட்டு அந்த ஜூஸை மட்டும் இந்த மாதிரி வடிகட்டி வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கிங்க. ஃபில்ட்ரு பண்ணிக்கிங்க. இப்போ நான் ஃபில்ட்ரு பண்ணிட்டேன் பாருங்கள். எனக்கு இப்போ ஒரு லிட்டர் அளவுக்கு ஜூஸ் வந்திருக்கு. இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் அந்த ஜூஸை வச்சுட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அகர் அகரையும் அதில் சேர்த்துட்டு கரையிற அளவுக்கு அடுப்பில் நல்லா வேக வச்சுக்கலாங்க. அந்த அகர் அகர் நல்லா கரையிட்டு இப்போ ஸ்வீட்டுக்காக அரை கப் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக தேவைப்பண்ணால் நீங்கள் ஒரு கப் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ அகர் அகர் வந்து கரைய போது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ அகர் அகர் நல்லா ஜூஸ் கூட சேர்ந்து கரைஞ்சி வந்துருச்சுங்க. இப்போ இன்னொரு பகுதி இருந்தது சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க தர்பூசணியை. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஜெல்லியை அந்த பழத்தில் ஊற்றிட்டு கட் பண்ண அந்த தர்பூசணி பீசஸையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்னொரு மோல்டிங்லேயும் ஊற்றிட்டு இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் அஞ்சு மணி நேரம் ஃப்ரீசர் பண்ணிவிட்டு எடுக்கிறாங்க. பாருங்கள், நல்லா அழுந்தாமல் சூப்பராக நமக்கு ஜெல்லி செட் ஆகி வந்திருக்கு. இது இந்த மாதிரி நைஃப் வச்சு கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக சுவையாக இருக்குங்க. இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப குளு குளுன்னு அருமையாக இருக்குங்க. தர்பூசணி ஜெல்லி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.